சொந்த காலில் நிற்கணும்னு சொல்லுவாங்களே, அது யாரு தெரியுமா? இவர் தான். என்னதான் நம்ம உடம்புல குறை இருந்தாலும் நம்ம உழைச்சாதான் காசு அப்படின்ற மைண்டில் உங்களுக்கு வேலை இங்கே வாங்கி தரேன், 3 நேரம் சாப்பாடு, ரூம் இருக்கு, சனி ஞாயிறு லீவு அப்படிலாம் பொய் சொல்லி ஒரு வேலையில சேர்த்து அவன் கமிஷன் வாங்கணுன்ற பேர்ல இவரையும் அப்படிதான் சேர்த்து விட்டு கமிஷன் வாங்கிட்டு கிளம்பிட்டான்.
விசாரிச்சு பார்த்தல, இவர் டிப்ளமோ நர்சிங்லாம் படிச்சிருக்காரு. ஆக்சுவலாக இவர் தஞ்சாவூர்லேருந்து மதுரைக்கு தான் அந்த புரோக்கர் வேலைக்கு ஒரு பல்கில் காத்தடிக்கிற வேலை பார்த்துட்டு இருந்தார். ஸோ எனக்கு அப்பப்போ அப்படியே பழக்கமாகி எனக்கு ஒரு நம்பர் கொடுக்குற அளவுக்கு பழக்கமாக இருந்தோம். ஸோ ஒரு 20 நாள் கழிச்சு ஒரு ஃபோன் வந்துருந்துச்சு, என்னன்னா என்னை எப்படியாவது கூப்பிட்டு எங்கள் ஊர் பஸ்ஸில் மட்டும் ஏற்றி விட்ருங்கண்ணா அப்படின்னு சொன்னோம்.
நாங்களும் அந்த பல்கில் போய் அவங்க ஓனர்ட்டெலாம் பேசினோம். பேசிட்டு அவரை கூப்பிட்டு வரும்போது புரோக்கர் சொன்ன மாதிரிலாம் வேலை இல்லைண்ணா, இங்கே தூங்க கூட முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ 20 நாள் வேலை பார்த்ததும் ப்ளஸ் இவர் சாப்பிட்டதுக்குமே அந்த கமிஷன் காசும் அந்த சாப்பிட்ட காசுமே சரியா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு 20 நாள் வேலை பார்த்தா ஒரு ரூபா கூட என் கையில் இல்லைண்ணே, பஸ் டிக்கெட் மட்டும் எடுத்து கொடுங்க, கூடயே நம்ம பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ் டிக்கெட்லேருந்து அவருக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு ஜாலியாக அவரை பஸ் ஏற்றி விட்டு இனிமேல்லாம் இந்த மாதிரி வெளியே புரோக்கர் நம்பிலாம் யாருக்கும் வராதையா அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஏற்றி விட்டு, நான் மதுரைக்காரங்க உண்மையிலேயே செம்மண்ணா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாப்புல பாரு, நீ யாருன்னு எனக்கு தெரியாதுண்ணா, நீ எனக்கு இவ்வளோ பண்ணுறியாண்ணா அப்படின்றாப்புல. ஸோ அது போதும் மக்களே நமக்கு.
அப்படி இருக்க ஆள்கிட்ட நீ கன்சல்டிங் பண்ணி காசு வாங்கி அது என்னத்துக்கு நீ உனக்கெல்லாம் பாவம். அவங்களாம் கால் நல்லா இருக்கவங்களே இன்னைக்கெல்லாம் வந்து வேலைக்கு போக மாட்டேன், தண்ணி அடிச்சுட்டு படுக்க மட்டை யாரும் அப்படி இருக்கிற இடத்துல ஒரு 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 ஹேண்டிகேப் வந்து இவ்வளோ தூரம் பெட்ரோல் பல்க்லாம் சொந்த காலில் நிற்கணும், அவரோட உடலில் வந்து ஒன்றும் குறை இருந்தாலும் அவர் சொந்த காலில் நிற்கணுன்ற பேரில் இவ்வளோ தூரம் வந்து இந்த ஊருக்கு வந்தது கிடையாது, எதுவும் கிடையாது, யாரையும் தெரியாது. உங்களை மாதிரி இருக்கவங்கள சேஃபாக கொண்டு வாங்க. சின்ன அடி விழுது பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.